Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம முட்டைகோஸ் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன முட்டைகோஸ் எடுத்து இந்த மாதிரி கழுவி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டைகோஸை வந்து நம்ம தண்ணியிலலாம் வேக போட தேவையில்லை. அப்படியே தாளிக்கும் போது தண்ணி தெளித்து மட்டும் வேக விட போகிறோம். இப்போ இதை தாளிச்சு விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயவும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரியவும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய் அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கரலாம். சீரகம் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். சீரகம் சேர்த்துட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற இந்த முட்டைக்கோசையும் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் சிம்மிலேயே வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வற்றி இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கு. ஆனால் முட்டைக்கோஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். திரும்ப தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா சிம்மிலேயே வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போது முட்டைக்கோஸ் வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த முட்டைக்கோஸில் பாசிப்பருப்போ முட்டையோ எதுவுமே சேர்க்கவே இல்லை. வெறும் ப்ளெயினாக முட்டைக்கோஸ் மட்டும்தான். எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டில் நல்லா தான் இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்ணன் வீட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.